நம்ம ஜீ தமிழுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய இந்த சீனியர் சீசன் 4ல மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்க முக்கிய போட்டியாளர்கள் யாருன்னு பார்த்தா ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க விழுப்புரத்தை சேர்ந்த Veerapandi மற்றும் சிதம்பரத்தை சேர்ந்த Balamurugan. அப்படி இருக்க பூர்ணிமா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட இந்த வாரம் நடக்கிற Retro காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இவங்க ரெண்டு பேருமே தாறுமாறா பாடி வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா நம்ம Balamurugan அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Retro ரவுண்டுக்கு யாருமே எதிர்பார்க்காத வகையில புதிய அவதாரமே எடுத்திருக்காரு. அவர் சரிகமப அரங்கத்துல செம்ம மாசான என்ட்ரி கொடுத்தவனே அங்கிருந்து நடுவர்கள் எல்லாம் அதுலயும் குறிப்பா Srinivas அவர்கள் ரொம்ப அதிர்ச்சியோடையும் ஆச்சரியத்தோடையும் எழுந்து நின்றாரு. அதன் பிறகு நம்ம Balamurugan அவர்கள் செம்ம பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு வேற லெவல் Retro காஸ்டியூம்ல வந்து சூப்பரா பாடி அசந்தோட மட்டும் இல்லாம ஆங்கர் அர்ச்சனாவோட சேர்ந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில அந்த அரங்கத்துல சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருந்தாரு. நம்ம சரிகமபாவுடைய சீனியர்ஸ் 4 பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் மக்களிடையே ரொம்பவே பிரபலமா இருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே சாதாரண பாமர மக்கள் நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் வந்து அற்புதமா பாடி அசத்திட்டு இருக்காங்க. அதுல ரொம்பவே முக்கியமான ஒரு பாடகர் தான் இளையராஜாவுடைய தீவிர பக்தனா இசையை தவிர வேற எதுவுமே தெரியாத நம்ம சிதம்பரத்தை சேர்ந்த Balamurugan. அவருக்கு இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லைனால இத்தனை வருஷம் ஆனாலும் அவங்க அம்மா கூட சேர்ந்துட்டு இசையை மட்டும் விட்டு தராம தொடர்ந்து பாடிக்கிட்டே வராரு. இப்படி இசை மற்றும் பாடல தன்னோட உயிருக்கும் மேலா நினைச்சிட்டு இருக்க காரணத்தினால சரிகமபா டீம் அவருக்கு ஒரு வீடு கட்டி தந்து Saregamapa Balamurugan இல்லம்னு போட்டு பரிசா கொடுத்திருந்தாங்க. அப்படி இருக்க இந்த வாரம் சரிகமபால டைரக்டர் பாக்கியராஜனுடைய மனைவியும் நடிகையுமான பூர்ணிமா பாக்கியராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட Retro ரவுண்ட்ல எப்பவுமே வேஷ்டி சட்டையோடய வந்துட்டு இருக்க Balamurugan அவர்கள் இந்த வாரம் அந்த Retro ரவுண்ட்ல பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு கூலிங் கிளாஸ்லாம் போட்டு செம்ம மாசா என்ட்ரி கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து இந்த வாரம் சிறப்பு விருந்தினரா வந்திருந்த பூர்ணிமா பாக்கியராஜனுடைய முன்னிலையில பாக்கியராஜனுடைய தாவணி கனவுகள் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி மற்றும் சைலஜா அவர்கள் பாடிய ஒரு நாயகன் உருவாகிறான்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாரு. பாடினதோட மட்டும் இல்லாம அதன் பிறகு ஆங்கர் அர்ச்சனாவோட சேர்ந்து அந்த மேடையிலேயே சூப்பரா டான்ஸ் ஆடி இருந்தாரு. இதெல்லாம் பார்த்து அங்கிருந்த நடுவர்கள் அதுலயும் குறிப்பா Srinivas அவர்கள் அவர் என்ட்ரி அப்பயே எழுந்து நின்று ரொம்பவே ஆச்சரியத்தோட பார்த்திருந்தாரு. அதன் பிறகு அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து இசைஞானியுடைய டையார்ட் ஃபேனா இருக்க உங்களை மாதிரி எங்களால கூட பாட முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரா பாடி அசத்திருந்தீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ராக் ஸ்டார் பாலமுருகனை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமபால வந்ததுல இருந்து இளையராஜாவுடைய பக்தன் அவருடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற ஏழை திறமையான பாடகரான பாலமுருகனை எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் அவர் இந்த வாரம் அந்த Retro ரவுண்ட்ல ராக் ஸ்டார் பாலமுருகனா ஒரு புதிய அவதாரம் எடுத்து அற்புதமா பாடி அசனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.